வணக்கம். ஸ்ரீ ரமண மகர்ஷியை பற்றிய இந்த விரிவான ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம 1930லிருந்து 1947 வரைக்கும் பகவானோட அன்பர்கள் அவருக்கு கூட இருந்த அனுபவங்கள், அத அவங்க பார்வையிலே பார்க்க போறோம்.
ஆமா, இதுக்கு நம்ம முக்கியமா எடுத்துக்கிறது சரிதமும் உபதேசமும் பாகம் 4, அன்பர்களின் நினைவுகள், அந்த நூல்தான்.
சரி, இந்த உரையாடலோட நோக்கம் வெறும் சம்பவங்களை வரிசைப்படுத்துறது மட்டும் இல்ல, அந்த நினைவுகளுக்கு பின்னாடி இருக்கிற பகவானோட தத்துவம், அவரோட இருப்பு, அவர் எப்படி அன்பர்களை பாதிச்சாரு, இதையெல்லாம் ஆழமா அலசி ஆராயணும். ஒரு விரிவான அலசல் செய்ய போறோம்.
நிச்சயமா. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது எல்லாமே தனிப்பட்ட அனுபவங்களோட தொகுப்பு.
ஆமா.
சாட்வேக், கோஹன் மாதிரி வெளிநாட்டுக்காரங்க, நம்ம ஊர்ல ஜி.வி. சுப்பராமையா, கபாலி சாஸ்திரி மாதிரி ஆட்கள், இப்படி பலதரப்பட்டவங்க அவங்கவுங்க பார்வையில சொல்றாங்க.
அப்போ நமக்கு ஒரு பன்முக பார்வை கிடைக்கும் இல்லையா?
கண்டிப்பா. ஆனா இது வெறும் கதைகள் இல்ல, ஒவ்வொரு அனுபவத்துக்கு பின்னாலேயும் ஆழமான உண்மைகள் இருக்கு. அதைத்தான் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குமே. முதல்ல பலரும் எப்படி பகவான் கிட்ட ஈர்க்கப்பட்டாங்க அப்படிங்கறதே ஒரு பெரிய கதை மாதிரி தெரியுது.
ஆமா, ஒவ்வொருத்தரோட வழியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு.
சிலர் கனவுல பார்த்ததா சொல்றாங்க, சிலர் போட்டோவை பார்த்து வந்திருக்காங்க, சிலர் மத்தவங்க சொல்லி கேட்டு.
எஸ் எஸ். கோகன் அனுபவம் பாருங்க, அது இன்னும் வினோதமா இருக்கு. ஏதோ ஒரு புத்த மதம் சம்பந்தப்பட்ட ஒரு மர்மமான புத்தகமாம், அது அவரை இங்க கொண்டு வந்திருக்கு.
ஆச்சரியம்தான். அப்புறம் அந்த தொப்பையா முதலியார், தபஸ்வாமி, அவரோட முதல் சந்திப்பு.
ஆம், அவர் வாழ்க்கையில ரொம்ப விரக்தி, துறவியாகணும்னு ஆசை.
அப்போ பகவான் கிட்ட கேக்குறாரு, ஆன்ம சாதனைக்கு உலக பந்தத்தை அறுக்கணுமா அப்படின்னு.
அதுக்கு பகவான் என்ன சொன்னாரு? ஆழ்ந்த மௌனம், அதுதான் பதில்.
அந்த மௌனம், அதுக்கு எல்லா அர்த்தம் பதில் இல்லையே? இல்ல அதை விட வேற ஏதும் அர்த்தம் இருக்க?
அது சாதாரண மௌனம் இல்லைங்க. பகவானோட போதனைகள்ல மௌனத்துக்கு பெரிய இடம் உண்டு. அது ஒரு வெற்றிடம் இல்ல, அதுவே பூரணமான பதில். ஒருவேளை உலக பந்தத்தை வெளியில அறுக்கிறத விட மனசால அதிலிருந்து விடுபடுறதா முக்கியம்னு சொல்லாம சொல்லும் மௌனமா இருந்திருக்கலாம்.
சொல்லுங்க. ஓ, சரி சரி. இப்போ கோகனோட அனுபவத்துக்கு வருவோம். அவர் ஆரம்பத்துல சந்தேகத்தோட தானே வாராரு.
ஆமா, மெசபடோமியாவில கிடைச்ச அந்த புத்தகம் அவரை இழுத்தாலும் உடனே அவரை நம்பிடல, கொஞ்சம் யோசனையோட தான் வராரு.
ஆனா
அந்த சாவிகள் தொலைஞ்சு போன சம்பவம்,
அதுதான், ரயில சாவிய தொலைச்சிட்டு அப்புறம் ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் மூலமா அது திரும்ப கிடைச்சது. அது அவருக்கு வெறும் தற்செயலா தெரியல, ஏதோ ஒரு வழிகாட்டுதல் மாதிரி தோணிருக்கு.
அதுக்கப்புறம்தான் ரமணாசிரமமே தன் வீடுன்னு முடிவு பண்றாரா?
ஆமா, அதுக்கப்புறம் தான் அங்கேயே நிரந்தரமா தங்கிடுறாரு.
அதாவது வெளிநாட்டுக்காரங்க ஒரு டைம் லிமிட் வச்சு அதுக்குள்ள ஞானம் அடைஞ்சிடணும்னு அவசரப்படுறதாவும், ஆனா இந்தியர்கள் அசைக்க முடியாத நம்பிக்கையோட ரொம்ப பொறுமையா சாதனை பண்றதாவும் அவர் ஃபீல் பண்ணதா சொல்றாரு.
இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஒரு பொதுமைப்படுத்தல் மாதிரியும் இருக்கு.
அது கோகனோட தனிப்பட்ட பார்வைதான். ஆனா பகவானோட போதனைப்படி பார்த்தா சாதனைக்கு தேவை தீவிரம், விடாமுயற்சி தானே. அது எந்த நாட்டுக்காரரா இருந்தா என்ன?
சரிதான்.
யாருக்கு அந்த தீவிரம் இருக்கோ அவங்க முன்னேறுவாங்க.
ஆமா, பகவான் இந்த மாதிரி வேறுபாடுகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்திருக்க மாட்டாரு. சாதகனோட பக்குவம் தான் முக்கியம்.
அடுத்ததா 1930களோட பிற்பகுதியில, குறிப்பா 36, 38ல பகவான் ரொம்ப எளிமையா எல்லாரும் சுலபமா அணுகிற மாதிரி இருந்ததா அன்பர்கள் சொல்றாங்களே.
ஆமாங்க, ரொம்ப நெருக்கமா பழக முடிஞ்சிருக்கு. ராத்திரியில ஹால்ல அவரை சுத்தி உட்கார்ந்து, எப்படி சொல்றது, ஒரு குடும்பத்துல பேசுற மாதிரி சகஜமா பேசியிருக்காங்க.
கடிதங்களை காட்டுறது, அவங்க கஷ்டங்களை சொல்றது, இதெல்லாம் நடந்திருக்கு.
கோஹன் சொல்றாரு, ஒரு அப்பா மாதிரி இருந்தாருன்னு.
அந்த கபீர் கதை அவர் சொன்ன விதம் பத்தி படிக்கும்போது அந்த காட்சி கண் முன்னாடி வருது.
ஆமா ஆமா, அந்த கபீர் நூல் உருண்டைய மேல தூக்கி எரிஞ்சு அந்தரத்துல நிறுத்தினாரே, அத பகவான் விவரிக்கும்போது அவரும் அப்படியே கை அசைவுகளோட கண்கள் ஆச்சரியத்துல விரிய அப்படி விவரிச்சாராம்.
ஓ.
அதே மாதிரி சோகமான கதைகள் கேட்டா அவரால கண்ணீரை கட்டுப்படுத்த முடியாதாம்.
இது என்ன காட்டுது? ஞானி உணர்ச்சியற்றவர் இல்லையா?
ஞானி உணர்ச்சிகளால் பாதிக்கப்படாதவர். ஆனா அவருக்குள்ள ஆழமான கருணை, மத்தவங்க உணர்வுகளை புரிஞ்சுக்கிற தன்மை இருந்துச்சு. இதுவும் அவரோட ஒரு டீச்சிங் மெத்தடா இருக்கலாம். கதைகள் மூலியமா, உணர்வுகள் மூலியமா விஷயத்த பதிய வைக்கிறது.
அதே நேரம் அன்பர்கள் அவங்க வழியில போகவும் அனுமதிச்சிருக்கிறாரு. ரொம்ப கட்டுப்பாடுகள் இல்ல போல.
ஆமா, சுய ஒழுக்கம்தான் முக்கியம்னு அவர் நினைச்சிருக்காரு, வெளியில இருந்து கட்டுப்படுத்துறதை விட.
அந்த பெண் அவரை ரூம்ல வச்சு பூட்ட பார்த்த சம்பவம், அதுல கோவனுக்கும் சூரியநாகமாக்கும் இடத்துல கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்கே.
ஆமா, கோஹன் கந்தாசிரமன் சொல்றாரு, சூரியநாகம்மா பவளக்குன்றுன்னு சொல்றாங்க. இதுவே சுவாரஸ்யம்தான். நினைவுகள் இப்படி மாறுது பாருங்க. ஆனா சம்பவம் என்ன சொல்லுது?
பகவான் கோவப்படல, ஆனா அந்த பொண்ணு செஞ்சதுக்கு உடன்படவும் இல்ல.
ஆமா, ரொம்ப இயல்பா அங்கிருந்து நகர்ந்து போயிட்டாரு. இது அவரோட அந்த எளிமையும் காட்டுது, அதே சமயம் அவரை யாரும் அவ்ளோ சுலபமா கட்டுப்படுத்த முடியாதுங்கிறதையும் காட்டுது. அவர் பிடிபடாதவர், ஆனா அணுகக்கூடியவர். ரெண்டுமே இருந்துச்சு.
சில சம்பவங்கள் இத தற்செயல்னு சொல்ல முடியுமான்னு தெரியல. நீங்க சொன்ன மாதிரி கோஹன் கிரிவலம் போறப்போ அந்த கிரேப் ஃப்ரூட் பழத்தை பத்தி நினைக்கிறாரு.
அடுத்த நாள் பகவானே அந்த பழத்தை கொண்டு வந்து கொடுக்கறாரு. இதுதான் கிரேப் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லியும் கொடுக்கறாரு.
எப்படி இது? அதே மாதிரி சேஷகிரி ஐயரோட நோட்டு புத்தகம், கனவுல பகவான் சொன்னாருன்னு ரெண்டு நோட்டு புக்கை யாருக்கோ கொடுத்துடுறாரு.
ஆமா, நிஜத்துல பகவான் கேட்டதும் கனவுல சொன்ன விஷயத்த சொல்றாரு. அதுக்கு பகவான் என்ன சொன்னாரு தெரியுமா?
என்ன?
கனவு பகவான் ஆணையிட்டார், இப்பொழுது நனவு பகவான் ஆணையிடுகிறார், கொண்டு வா அப்படின்னாரா.
<laughs> இதுல ஒரு விளையாட்டுத்தனம் இருந்தாலும் இதுக்கு பின்னால எதுவும் தத்துவம் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. இங்கதான் பகவானோட முக்கியமான உபதேசத்தை நம்ம பார்க்கணும். கனவுக்கும் நனவுக்கும் வித்தியாசம் இல்ல, ரெண்டுமே மனசோட காட்சிகள்னு அவர் அடிக்கடி சொல்லுவாரு.
ஓ.
அப்படியா?
விழிப்புல இருந்து பார்க்கும்போது கனவு பொய் மாதிரி தெரியலாம். ஆனா கனவு காணும்போது அது எவ்வளவு உண்மையா இருக்கு. அதனால ரெண்டையும் மனசோட வெவ்வேறு நிலைன்னு பார்க்கணுமே தவிர இது உண்மை அது பொய்ன்னு பிரிக்க வேண்டாங்கிறாரு.
பகவான் காஷ்மீர்ல பேசுனதா நினைச்சது, ஆனா பகவான் வாயை திறக்கவே இல்லைன்னு சொல்றாரு.
இதெல்லாம் பகவானோட இருப்புங்கிறது வெறும் உடம்பு சம்பந்தப்பட்டது மட்டும் இல்லைன்னு காட்டுது. அது ஒரு சக்தி, ஒரு பிரக்ஞ நிலை.
மனதளவுல செயல்படுறதா?
ஆமா, அது நேரடியா மனதளவுல வேலை செய்யக்கூடியது. அவங்க எண்ணங்கள், தேவைகளை பகவானால உணர முடிஞ்சிருக்கு. அதுக்கு தேவையான வழிகாட்டுதலோ அருளோ வார்த்தை மூலமாவோ செயல் மூலமாவோ இல்ல இது மாதிரி ரொம்ப நுட்பமான வழிகள்லயும் வெளிப்பட்டிருக்கு.
இது வெறும் அற்புதங்கள் அப்படிங்கறத தாண்டி மனம், விழிப்பு நிலை, தெய்வீக அருள், இதுக்கிடையில இருக்கிற எல்லைகள் நம்ம நினைக்கிறத விட நெகிழ்வானதுன்னு சொல்லுது.
மிக சரியா சொன்னீங்க. இதுதான் இங்க முக்கியம்.
இந்த மாதிரி நுட்பமான வழிகாட்டுதல் மட்டும் இல்லாம ரொம்ப நேரடியா பேசுறது மூலமாவும் பகவான் வழிகாட்டியிருக்கார் இல்லையா? துக்கத்துல இருந்தவங்களுக்கு அவர் சொன்ன ஆறுதல்.
ஆமா, ஜிவி சுப்பராமையா அனுபவம் பாருங்க. 2 வயசு குழந்தை இறந்து போச்சு. ரொம்ப வேதனை அவருக்கு.
ரொம்ப கஷ்டமான நிலைமை.
அந்த நேரத்துல அவர் பகவான் கிட்ட ஒரு கேள்வி கேக்குறாரு. ரொம்ப தத்துவார்த்தமான கேள்வி. பகவத்கீதை சொல்லுது, பழைய சட்டைய கழட்டிட்டு புது சட்டை போடுற மாதிரி முதுமையான உடலை விட்டுட்டு புது உடலை ஆத்மா எடுக்குதுன்னு. இது சின்ன குழந்தைக்கு எப்படி பொருந்தும்னு கேக்குறாரு.
இது நிறைய பேருக்கு வரக்கூடிய சந்தேகம்தான்.
அதுக்கு பகவான் ரொம்ப எளிமையா ஆனா ஆழமா பதில் சொல்றாரு. இறந்த குழந்தையோட உடல் முதுமை அடையலேன்னு உனக்கு எப்படி தெரியும்? அது நம்ம கண்ணுக்கு தெரியாத வளர்ச்சி அடைஞ்சிருக்கலாம். முதுமை அடையலைன்னா அந்த உடல் சாகாது. அதுதான் இயற்கையோட நியதி.
ஆஹா, இது அந்த நேரத்துல சுப்ராமையாவுக்கு எவ்வளவு பெரிய ஆறுதலா இருந்திருக்கும்.
ஆமா, தத்துவ விசாரணையும் தாண்டி அவருக்கு தேவையான சமாதானத்தை அந்த பதில் கொடுத்துச்சு.
பரிய சுப்பராமையா முன்னாடி மந்திர தீட்சை வாங்கி ஜபம் பண்ணிட்டு இருந்தவர் ஆசிரமம் வந்தப்புறம் ஜபிக்க மனசு வரலன்னு பயத்தோட கேட்கும்போது
அதுக்கு பகவான் சிரிச்சுக்கிட்டே சொன்ன பதில் இன்னும் அருமை. நீ மந்திர ஜபம் பண்ண புண்ணியம்தான் உன்னை இங்க கொண்டு வந்திருக்கு. அதோட பலனை அனுபவிக்கும் போது ஏன் பயப்படணும் அப்படின்னாரு.
இது எவ்வளோ பெரிய நம்பிக்கை தருது, பயத்தை போக்குது.
ஆமா, இதுதான் அவரோட வழிகாட்டுதலோட ஸ்பெஷாலிட்டி. ஒவ்வொருத்தரோட நிலைமைக்கு தேவைக்கு ஏத்த மாதிரி பதில் இருக்கும். குருட்டுத்தனமா எதையும் ஃபாலோ பண்ண சொல்லல.
அந்த இஸ்லாமிய மௌல்விகள் கிட்ட பேசுனது கூட அப்படிதானே?
ஆமா, அகில இந்திய இஸ்லாமிய மாநாட்டுக்கு வந்தவங்க கிட்ட மதங்களோட நோக்கம் என்னன்னு கேட்டதுக்கு அவர் இஸ்லாம்ங்கிற வார்த்தையோட பொருளையே பதிலா சொன்னாரு. சரணாகதி மூலமா கிடைக்கிற அமைதின்னு.
எல்லா வழியும் ஒண்ணுதான் அப்படிங்கறத எவ்வளவு அழகா சொல்லிட்டாரு.
ஆமா.
கோஹன் சொல்றாரு, தியாகம்தான் அமரத்துவத்துக்கு ஒரே வழி அப்படின்னு பகவான் சொன்னதா. இது கீதையிலையும் வருது இல்லையா?
ஆமா, தியாகம்னா இங்க வெறும் பொருளை விடுறது மட்டும் இல்ல, நான் எனதுங்கிற அகங்காரத்தை விடுறது.
அவதாரங்களோட சக்தி பத்தி பேசும்போது பகவான் தன்னை ஒப்பிட்டுக்காம சொன்னது.
ஆமா, அவதாரம்ங்கிறது ஈஸ்வரனோட ஒரு பகுதி தான். ஆனா ஞானி பரபிரம்ம ஸ்வரூபம் அப்படின்னு ரொம்ப இயல்பா சொன்னாரு, எந்த கர்வமும் இல்லாம.
பரபிரம்ம ஸ்வரூபம்னா கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
ஞானிங்கிறவர் ஒரு தனிப்பட்ட ஆள் இல்ல, அவர் அந்த முழுமையான எல்லையற்ற பிரம்மத்தோட வடிவமாவே இருக்காருன்னு அர்த்தம். அவதாரங்கிறது ஒரு குறிப்பிட்ட வேலைக்காக கடவுளோட ஒரு அம்சம் வர்றது. ஆனா ஞானி அந்த மூலத்தோடைய ஒன்னாயிட்ட நிலை. இது ரொம்ப உயர்ந்த நிலை. அது அவர் சர்வசாதாரணமா சொல்றாரு.
மேஜர் சாட்விக் தியானத்துல பயம் வருதுன்னு சொன்னப்போ?
ஆமா, மத்தவங்க அத கொஞ்சம் ஏளனமா பார்த்தப்ப கூட பகவான் அதோட காரணத்தை சரியா சொன்னாரு.
என்ன சொன்னாரு?
அது அகங்காரம்தான், தன்னோட பிடி போகுதுன்னு பயப்படுது. உண்மையில அகங்காரம் சாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த பயம் தேகாத்ம புத்தியினால வருது அப்படின்னாரு.
தேகாத்ம புத்தி.
ஆமா, நான் இந்த உடம்புதான்னு நாம ஆழமா நம்பிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த தப்பான எண்ணத்தால வர்ற பயம் அது. தேகத்தோட நமக்கு சம்பந்தம் இல்லைன்னு அடிக்கடி நினைச்சா இந்த பயம் போயிடும்னு தீர்வும் சொன்னாரு. இது அகங்காரம் அழியறப்போ நடக்கிற சைக்காலஜியை எவ்ளோ தெளிவா விளக்குது பாருங்க.
நீங்க முன்னாடி சொன்ன அந்த டிவைன் ஆட்டோமேட்டிக் ஆக்ஷன் இங்க பொருந்துமா?
ஆமா, பகவான் இத பத்தி சுப்பராமையா கிட்ட பேசியிருக்காரு. அதாவது ஞானியோட பார்வை பட்டாலே போதும், அது சம்பந்தப்பட்டவங்களுக்கு தானா ஒரு தெய்வீக செயல் நடந்து நல்லது நடக்கும்னு அர்த்தம். ஞானி எதையும் செய்ய வேண்டியதில்ல, அவரோட இருப்பே ஒரு மாற்றத்தை நிகழ்த்தும். இது ரொம்ப நுட்பமான ஆனா சக்தி வாய்ந்த கருத்து.
பகவானோட இந்த தெய்வீகத்தன்மை ஒரு பக்கம்னா, அவரோட ரொம்ப இயல்பான மனித குணங்களும் அன்பர்களோட நினைவுகள்ல பதிவாகியிருக்கு.
ஆமா, கோஹென் 1948ல பார்க்கும்போது காலம் அவர் உடம்புல ஏற்படுத்தின மாற்றங்களை சொல்றாரு. கொஞ்சம் மெலிஞ்சு நடக்கும்போது கால் லேசா நடுங்குனதா சொல்றாரு.
ஆனா அதே சமயம் அவர் எவ்வளவு சுத்தமா நேர்த்தியா இருந்தாருன்னு நிறைய பேர் சொல்றாங்க.
சாட்விக் சொல்ற மாதிரி வாசனை சோப்பெல்லாம் போடாமலேயே பகவான் உடம்புல ஒரு நல்ல வாசனை வருமா, ஒரு மெல்லிய சுகந்தம். ஒருவேளை அது அவரோட அக தூய்மையோட வெளிப்பாடா இருக்கலாம்.
பழைய பழக்கங்கள், மூக்குப்பொடி, வெற்றில இதெல்லாம் கூட இருந்திருக்கு போல.
ஆமா, இருந்திருக்கு. ஆனா பின்னாடி அதெல்லாம் விட்டுட்டாருன்னு சொல்றாங்க. இதுவும் இயல்பு தானே.
அருணாச்சல மலை மேல அவருக்கு இருந்த அன்பு அது ரொம்ப ஆழமா தெரியுது.
ஆமா, சாட்விக் சொல்றாரு, அத உலகின் ஆன்மீக அச்சு, spiritual axis of the world அப்படின்னு பகவான் நம்பினதா.
ஒரு தடவை உலக மேப்பை எடுத்துட்டு வர சொல்லி அருணாச்சலத்துக்கு நேர் எதிர்ப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்க சொன்னாராமா?
ஆமா, அது பெருக்கடலுக்குள்ள ஒரு இடமா இருந்திருக்கு. அப்போ பகவான் அங்க கடலுக்கு அடியில ஒரு மலை இருக்கலாம்னு சொன்னதா சாட்விக் எழுதுறாரு. இது அவரோட உள்ளுணர்வா இல்ல வேற ஏதாவதான்னு தெரியல. ஆனா அருணாச்சலம் மேல அவருக்கு இருந்த ஈடுபாடு அபரிமிதமானது.
சுப்ராமையா சொல்ற சமையலறை அனுபவங்கள் அது ரொம்ப மனசை தொடுது. விடியற் காலையில பகவானோட சேர்ந்து காய்கறி நறுக்கிறது, சமைக்கிறது.
ஒரு மகாஞானி இவ்ளோ இயல்பா அன்றாட வேலைகள்ல, இதுவே ஒரு பெரிய பாடம் இல்லையா?
ஆமா.
உலகத்தை விட்டு ஒதுங்கி இருக்கிறது மட்டும் ஞானம் இல்ல, உலகத்தோட இயல்பா பற்றில்லாம இருக்கிறது தான் ஞானம்னு அவர் வாழ்ந்து காட்டினாரு.
சுப்ரமையா சொல்றாரு, பகவான் எப்படி காய் நறுக்கணும், எப்படி அம்மியில அரைக்கணும், விசிறியை எப்படி மெதுவா வீசணும்னு கூட சொல்லி கொடுப்பாராம்.
அப்படியா?
சமைச்சப்புறம் எல்லாத்துலயும் கொஞ்சம் எடுத்து டேஸ்ட் பார்த்துட்டு அவங்களுக்கும் கொடுப்பாராம். கையில கொடுத்தா அழுக்காயிடும்னு அவரே தன் கையால வாயில இடுவாராம். அது எங்களுக்கு ஆனந்தத்தோட உச்சம்னு சுப்ரமையா சொல்றாரு.
கேட்கவே ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு. இது குரு சிஷ்ய உறவோட ஒரு அழகான பரிமாணம்.
எந்த உயர்வு தாழ்வும் இல்லாம.
சரி, கடைசியா அந்த ஆசிரம உயில் சர்ச்சை. அது கொஞ்சம் சிக்கலான விஷயம் மாதிரி தெரியுதே. ஞானி உயில் எழுதலாமான்னு கேள்வி வந்திருக்கு.
ஆமா, அதுக்கு ஒரு பின்னணி இருக்கு. பெருமாள் சாமின்னு ஒருத்தர் ஆசிரமத்துக்கு உரிமை கொண்டாடி கேஸ் போட்டாரு. அது ஆசிரமத்துக்கு சாதகமா முடிஞ்சது.
அதுக்கப்புறம் தான் உயில் பத்தி பேச ஆரம்பிச்சாங்களா?
ஆமா, பக்தர்கள் தான் பகவான் கிட்ட போய் அவர் காலத்துக்கு அப்புறம் ஆசிரம நிர்வாகத்துல குழப்பம் வரக்கூடாது, அதனால ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஆரம்பிச்சு உயில் எழுத சொல்லி வற்புறுத்துனாங்க.
பகவான் முதல்ல தயங்குனாரா?
ஆமா, ஏன்னா நியமிக்கிறவங்களுக்கு ஆசிரமம் மேல உண்மையா அக்கறை இருக்குமான்னு அவருக்கு சந்தேகம் இருந்துச்சு.
ஆனா கடைசியில ஒத்துக்கிட்டாரு. அது ஏன்? வெறும் பக்தர்களோட வற்புறுத்தலுக்காகவா?
இல்ல, அங்கதான் ஞானிக்கு விதின்னு ஒண்ணும் இல்லைங்கிற அவரோட வார்த்தையோட ஆழத்தை புரிஞ்சுக்கணும். அவர் உலக விதிகளுக்கு அப்பாற்பட்டவருங்கிறது மட்டும் இல்ல, அவரோட செயல்கள் அகங்காரத்தால வர்றதில்ல.
ஓ.
அதனால உலக நன்மைக்கோ பக்தர்களோட நல்லதுக்கோ ஒரு காரியம் செய்யறது அவருக்கு பந்தத்தை உண்டாக்காது. அவர் பக்தர்களோட கவலைய புரிஞ்சுகிட்டாரு. ஆசிரமம் தொடர்ந்து ஒரு ஆன்மீக மையமா இருக்கணுங்கிற அவசியத்தையும் உணர்ந்தாரு. இது வெறும் நிர்பந்தம் இல்ல, அவரோட தொலைநோக்கு பார்வை, கருணை, சொத்துக்காக இல்ல, அந்த ஆன்மீக தொடர்ச்சிக்காக சம்மதிச்சாரு. இதுதான் நடைமுறை ஞானம்.
அப்போ இவ்வளவு விஷயங்களை பார்த்திருக்கோம். இந்த விரிவான அலசல்ல இருந்து நம்ம முக்கியமா என்ன எடுத்துக்கலாம்? பகவான் கிட்ட ஒரு பக்கம் ஆழமான மௌனம், மறுபக்கம் எல்லாரும் சுலபமா அணுகுற தன்மை, ரெண்டும் இருந்திருக்கு.
தெய்வீகமான ஒரு இருப்பு, அதே சமயம் ரொம்ப சாதாரண எளிமையான மனித தருணங்கள், ரெண்டும் அவர் வாழ்க்கையில கலந்திருந்திருக்கு.
மிக முக்கியமா அவரோட தாக்கம் எவ்வளவு பெருசுன்னு தெரியுது. வெளிநாட்டு அறிஞர்கள்ல இருந்து சாதாரண கிராமத்து பக்தர்கள் வரைக்கும், படிச்சவங்க படிக்காதவங்க எல்லாரையும் அவர் ஈர்த்திருக்காரு.
அவரோட போதனைகள் வெறும் நேரடி உபதேசம் மட்டும் இல்ல, மௌனம் மூலமா, அன்றாட நிகழ்வுகள் மூலமா, ஏன் அவர் சமையல் செஞ்ச விதம் மூலமா கூட வெளிப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பக்தரோட அனுபவமும் ஒரு தனி கதை மாதிரி. ஆனா எல்லாமே பகவானுங்கிற மையத்துல இணையுது.
இந்த எல்லா அனுபவங்கள் வழியாவும் வர்ற முக்கியமான செய்தி என்னவா இருக்கும்?
ரெண்டு விஷயம் ரொம்ப தெளிவா தெரியுது. ஒன்னு, நான் யாருங்கிற சுய விசாரணையோட முக்கியத்துவம். இன்னொன்னு, முழுமையான சரணாகதி.
குருவோட அருள் அது உடம்பு பக்கத்துல இருந்தா மட்டும்தான் கிடைக்குமா?
இல்லவே இல்ல. அது ரொம்ப நுட்பமா, தொடர்ச்சியா, சாதகனோட பக்குவத்துக்கு ஏத்த மாதிரி வேலை செய்யுங்கிறத இந்த நினைவுகள் நல்லா காட்டுது.
பேராசிரியர் சுவாமிநாதன் அழகா சொன்ன மாதிரி, எத்தனை அன்பர்கள் பகவானுக்கு இருந்தனரோ அத்தனை பகவான்கள் இருந்தார்கள்.
ஆஹா, ஒவ்வொருத்தரும் அவரை அவங்கவங்க விதத்துல உணர்ந்தாங்க.
ஆனா அந்த அனுபவத்தோட சாரம் ஒண்ணுதான், அது விடுதலைக்கான வழிகாட்டுதல். இதுதான் இந்த விரிவான அலசலோட ஒரு திரண்ட கருத்துன்னு சொல்லலாம்.
ஸ்ரீ ரமண மகர்ஷி நண்பர்களின் நினைவுகள் வழியா நாம செஞ்ச இந்த விரிவான ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்தவங்களுக்கு எங்க நன்றி.
கடைசியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. லூசியா ஆஸ்போன் மாதிரி நிறைய அன்பர்கள் சொல்றாங்க, பகவான் உடம்ப விட்டு போனதுக்கு அப்புறம் அவரோட இருப்ப முன்ன விட இன்னும் அதிகமா உணரதான்னு. அப்போ குருவோட உண்மையான இருப்புன என்ன?
நல்ல கேள்வி.
உடல்ங்கிற வடிவத்தையும் தாண்டி பக்தி மூலமாவும் சுய விசாரணை மூலமாவும் ஏற்படுற அந்த தொடர்பு எப்படி அப்படியே நிலைச்சு நிக்குது? ஏன் இன்னும் வலுவாகுது? இது குரு சிஷ்ய உறவோட தன்மை பத்தியும் பிரக்ஞையோட சக்தி பத்தியும் நமக்கு என்ன சொல்லுது? இத நீங்க கொஞ்சம் ஆழ்ந்து யோசிச்சு பார்க்கலாம்.